வணக்கம். AIADMK சார்பில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விருப்ப மனு விநியோகம் செய்யப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விருப்ப மனுக்களை கொடுக்கலாம். தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை படிவங்களை பெற்று அனைத்து விவரங்களையும் தெளிவாக பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தலைமை கழகத்திலிருந்து இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு வாக்காளர் பட்டியல் அடிப்படை என்பதால் தீவிர சிறப்பு தீர் திருத்தப் பணி மும்முரமாக நடந்து வருகிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக உள்ளது. இந்த சூழலில் அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. இன்று சட்டப்பேரவை தேர்தல் குறித்து இபிஎஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், தமிழகம், புதுச்சேரி, கேரளா சட்டப்பேரவை தேர்தல்களில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் விருப்ப மனு அளிக்கலாம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விருப்ப மனு விநியோகிக்கப்படும். தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும். டிசம்பர் பதினைந்து மட்டும் நண்பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து விருப்ப மனுக்கள் விநியோகிக்கப்படும். படிவங்களில் கேட்கப்படும் அனைத்து விவரங்களையும் தெளிவாக பூர்த்தி செய்து கட்சியின் தலைமையிடம் வழங்க வேண்டும் என்றும் தற்பொழுது அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்காக ஏற்கனவே காங்கிரஸ், அமமுக கட்சிகள் விருப்ப மனு விநியோகத்தை தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது கட்சியாக அஇஅதிமுகவும் இன்று விருப்ப மனுக்களை விநியோகம் செய்ய இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விரைவில் மற்ற பிரதான கட்சிகளும் விருப்ப மனு கொடுக்கக்கூடிய அந்த தேதிகளை அறிவிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திமுகவிற்கு முன்பாகவே விருப்ப மனுக்களை பெறக்கூடிய அந்த பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த விருப்ப மனுக்களை பெறலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவில் கூடுதல் இடங்களை பெறுவதற்காக விருப்ப மனுவை முன்கூட்டியே தமிழக காங்கிரஸ் வழங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுகவும் தற்பொழுது விருப்ப மனு தேதிகளை அறிவித்திருப்பதனால் வந்து தமிழகத்தில் தேர்தல் களம் தற்பொழுது சூடுபிடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.